இந்த நூலினை பெற்றுக்கொண்ட இயக்குனர் திரு நலன் குமாரசாமி அவர்களை உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சந்தோஷ் சார் பேசும்போது எனக்கு டைம் இல்லை, அதில் முடிச்சுக்கிற சொன்னால் முடிஞ்சால் என் டைமையும் அவருக்கு கொடுக்க தயாராக இருந்தேன். எனக்கு இது ஒரு இலக்கிய கூட்டம், புத்த வெளியீடுங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு அந்நியமான ஒரு விஷயம். நான் மேடையில் போய் பேசுகிறதும் ரொம்ப பயந்தேன். இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது முக்கிய காரணம் வந்து சார் எங்கள் மேலே எப்பயுமே ரொம்ப அன்பாகவும் எங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு உற்சாகம் அவர்கிட்ட தெரியும். அதுக்கான காரணம் எனக்கு சத்தியமாக தெரில. ஏதோ அவர் எங்கள்கிட்ட பார்க்குறாரு அது. ஸோ அதனால் அந்த அன்பை தட்ட முடியல, நான் வந்துட்டேன். சில கதைகள் படித்தேன் நான் வந்து. அதில் எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எனக்கு நான் கிராமத்தில் எங்கள் அப்பா திருவிழாக்களுக்கு போவோம், இல்லைன்னா எதாவது தேவைகளுக்கு போவோமே தவிர வேறுபடி நாங்கள் சுத்த அறிமுகம் இல்லை. பட் ஆனால் சாரோட கதைகள் படிக்கும்போது அது ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணாமல் அது ரொம்ப டாக்குமெண்ட்ரிக்கு பக்கத்தில் இருக்குது. அது படிக்கும்போது எனக்கு இப்போ வெற்றிமாறன் சார் எப்படி மதுரையை போய் ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறாரோ அது மாதிரி எனக்கும் பழங்கால தமிழில் ஒரு நல்ல ஃபிக்ஷனல் ஸ்டோரிலாம் எடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்குன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு 4-5 வாட்டி தான் சந்திச்சிருக்கோம் சாரை. அவர் எங்கள்கிட்ட நல்ல உற்சாகம் பலர் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அதுக்கு மேலே எனக்கு அவரை தெரியாது, அவரோட கேரக்டர் என்ன, அவர் எப்படிப்பட்டவர்னு. பட் ஆனால் நான் உண்மையாக நம்புகிறேன், எந்த ஒரு அவங்களோட ஒர்க்கும் அவங்க யாருங்கிறது அப்படியே அப்பட்டமாக சொல்லுவேன். ஸோ இந்த புத்தகத்து மூலமாகவும் நான் அவரை தெரிஞ்சுப்பேன். மேலும் இங்கே வந்து சந்தோஷ் சார் கையால் இந்த புக்கு வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமை. மிக்க நன்றி. Thank you.
நன்றி திரு நலன் குமாரசாமி அவர்களே.